ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு சத்து நிறைய இருக்கிற கருவேப்பிலை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். அதுக்கு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நல்லா உருவிட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதை வறுத்து எடுத்துக்குவோம். பேன் சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு நல்லெண்ணெய் சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும், நல்லது உடம்புக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்குவோம். நல்லா வறுத்துக்கணும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வதக்கியாச்சு. அந்த ஈரம்லாம் போய் நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தாளிச்சுக்குவோம் குழம்பு. சட்டி சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் சோம்பு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பத்து பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுருவோம். அந்த மசாலா எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போட்டும். இந்த அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். அதில் இந்த மசாலாவோடு சேர்த்து கிண்டி விட்டுக்குவோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம்.
தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சிம்மில் வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மெ எண்ணெய் மிதக்கட்டும். நல்லா எண்ணெய் மிதந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இரும்பு சத்து நிறைய இருக்குது. இது வந்து சாதம், இட்லி, தோசைக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் வறுத்துடுறோம்ல நல்லெண்ணெயில், அதனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முடியெல்லாம் கொட்டுதுன்னா இதை வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.